நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமை நினைத்து நான் ஆச்சரியப்படுகிறேன். காரணம், அவருக்கு ஒரு நன்மை ஏற்பட்டாலும் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹுவை புகழ்கிறார். அந்த புகழ்வதின் மூலம் அது அவருக்கு நன்மையாக எழுதப்படுகிறது. ஒரு இறை விசுவாசிக்கு ஒரு தீமை ஏற்பட்டாலும் என்னுடைய இறைவன் எனக்கு இதை ஒரு நன்மையாகத்தான் தந்திருக்கிறான் என்று அதற்கும் அவர் அல்லாஹுவை புகழ்கிறார். தீமை ஏற்பட்டவுடன் நிராசை அடையாமல், ஒரு தீங்கு ஏற்பட்டவுடன் இறைவன் நம்மை கைவிட்டு விட்டான் என்று எண்ணாமல் அதையும் நன்மை என அவர் கருதுகிறார் அந்த இறை விசுவாசி. அப்பொழுதும் அது நன்மை என்று எழுதப்படுகிறது. அந்த இறை விசுவாசியை குறித்து நான் ஆச்சரியப்படுகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.